இந்த புரட்டாசி மாதத்தில் எத்தனை பேர் சைவம் சாப்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறேன். வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்துலாமா? இந்த ரெசிபிக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 5 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கல்லையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கலாம். அது கூட 6 தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சோன்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு, 1.5 கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தலையை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. நம்மளுக்கு புரோட்டாக்கு தேவையான parotta salna ரெடியாக இருக்குது. சப்பாத்திக்கு இதை ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.